ஏ ஐ தமிழின் காலை வணக்கம். அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் திருமாவளவன் பங்கேற்காதது ஏன் என்ற விமர்சனத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச்செயலாளர் வன்னியரசு வெளியிட்ட சமூக வலைதள பதிவில், சட்டமேதை அம்பேத்கர், பெரியார், கார்ல் மார்க்ஸ் ஆகியோரை கொள்கை ஆசான்களாக ஏற்றுக்கொண்டு கால் நூற்றாண்டுக்கும் மேலாக களமாடி வருபவர் VCK தலைவர் திருமாவளவன். அவரை யாரும் பின்னிருந்து வழிநடத்த முடியாது. சில அரசியல் தரகர்கள் அப்படி முயற்சிக்கிறார்கள். சென்னையில் நேற்று டிசம்பர் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை நடந்த அம்பேத்கர் எல்லோருக்குமான தலைவர் எனும் நூல் வெளியீட்டு விழாவில் DMK கொடுத்த நெருக்கடியால்தான் அவர் போகவில்லை என உள்நோக்கம் கற்பிக்கிறார்கள். இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு முதன்முறையாக கூட்டணியில் மங்களூர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று சட்டப்பேரவைக்கு போனவர் திருமாவளவன். இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு பதவியை அவர் ராஜினாமா செய்தார். பதவிதான் வேண்டுமென்றால் DMK தலைவர் சொன்னதை கேட்டுக்கொண்டு பதவியில் தொடர்ந்திருக்கலாம். ஆனால் கொள்கை முக்கியமென பதவியை துறந்தார். அப்படிப்பட்ட கோட்பாட்டு உறுதிமிக்க தலைவரை இழுத்த இழுப்புக்கெல்லாம் கொண்டு செல்ல முடியும் என சில தரகர்கள் முயற்சிப்பது அரசியல் சோகமாகும். அம்பேத்கர் குறித்த நூல் வெளியீட்டு விழாவுக்கு வரமாட்டேன் என அவர் கூறவில்லை. அம்பேத்கர் குறித்த புரிதல் எதுவுமில்லாமல் அரசமைப்பு சட்டத்தை ஒரு கையிலும் பகவத்கீதையை இன்னொரு கையிலும் வைத்துக்கொண்டு சமரச பாயாசம் கிண்டுகிற ஒருவரோடு மேடையை பகிர்ந்து கொள்ள முடியாது என்றுதான் சொன்னார். ஆனால் நூல் வெளியீட்டாளர்கள் திருமாவளவனை புறக்கணித்துவிட்டு பாயாசம்தான் வேண்டும் என போயிருக்கிறார்கள். அது அவர்கள் விருப்பம். ஆனால் திருமாவளவன் நிகழ்ச்சியை புறக்கணித்து விட்டார் என்ற பொய் பிரச்சாரத்தை ஊக்குவிப்பது அவரை மட்டுமல்ல, அம்பேத்கரையும் அவமதிப்பது ஆகும். நூல் வெளியீட்டாளர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அம்பேத்கரும் திருமாவளவனும் நெருப்பை போன்றவர்கள். அவர்களை பொட்டலம் கட்ட எவராலும் முடியாது என்று அதில் கூறப்பட்டுள்ளது. மேலும் செய்திகளுக்கு எமது ஏ ஐ தமிழ் சேனலை பின்தொடர்ந்து வாருங்கள். நன்றி, வணக்கம்.